இந்த ஆளுநர் இன்னைக்கு வெளியேறின பிறகு முதலமைச்சர் பேசும்பொழுது, இந்த ஆண்டுடைய முதல் கூட்டத்தொடர் வந்து ஆளுநர் உரையோட தான் தொடங்குன்ற விதி இருக்கு, அதை மாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கைகளை திமுக மேற்கொள்ளும், மற்ற மாநில அரசியல் கட்சிகளுடன்
இவரை வந்து அப்படி இவரே கற்பனை பண்ணிக்கிறாரு. இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. இவர் எதுவுமே இது வரைக்கும் நடந்தது கிடையாது. இன்றைக்கு நான் சொன்னதெல்லாம் இன்னைக்கு இந்த கவர்னர் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிற அறிக்கையெல்லாம் உண்மைதானே? இன்றைக்கு மேதகு ஆளுநர் உரைய அவரே சொல்றாரு, சட்டப்பேரவை தலைவரே சொல்றாரு, அமைச்சரவை தயாரிக்கப்பட்ட அந்த உரையை தான் ஆளுநர் வாசிக்கிறாங்க. அதுல என்னென்ன தவறு இருக்கு அதை சுட்டி காட்ட வேணும்ல. ஆளுநர் வந்து தவறான செய்தியை வாசிக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. அவருடைய நியாயம் அதுதான். ஒரு மேதகு ஆளுநர் அவர்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற நிலைமையை உண்மைத்தன்மை இருந்தால் தான் அது பேச முடியும். தவறு இருக்கின்ற பொழுது சுட்டி காட்டுகிறார். இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்குது. அதனாலதான் இப்படிப்பட்ட வெளிப்படை. அது மட்டும் இல்ல, ஆளுநரை பற்றி என்ன செய்தி சொல்ல வேண்டுமோ அதே முன்கூட்டி தயாரித்து வந்து முதலமைச்சர் வந்து அந்த சட்டமன்றத்தில் இன்றைக்கு வந்து தீர்மானமாக கொண்டாரு. எப்படி கவர்னர் இப்படி பேசுவார்னு தெரியும். ஆக திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கவர்னர் மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி தீர்மானமாக கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வாசித்தார். இன்னொன்னு, மேதகு ஆளுநர் உரையில வேற எந்த கருத்து சொல்ல முடியாது. அதுக்கு யாருக்கும் அந்த இது கிடையாது. பாரம்பரியமாக நீங்க பார்க்கின்ற பொழுது மரபு அப்படித்தான். மேதகு ஆளுநர் உரையில ஆளுநர் உரை மட்டும்தான் இடம்பெற வேணும். ஆனா முதலமைச்சர் தன்னுடைய கருத்துக்களை இதுல பதிவு செய்கிறார். இது எந்த விதத்துல நியாயம்? மரபை மீறி செய்யறார்.
தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த உரையில அதை சபாநாயகர் வாசிச்சாரு. இப்ப ஆளுநரும் தன்னுடைய விளக்கத்தை ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் இந்த அம்சங்கள்லாம் இடம்பெறல அப்படின்னு. இரண்டுக்குமே வந்து பல்வேறு முரண்கள் இருக்குது. எப்படி புரிஞ்சு கொள்றது?
முரண்பாடு இல்ல, உண்மையை கவர்னர் எழுத வேணுங்கிறார். தமிழகத்தில் நடைபெற்ற உண்மை செய்தியை மேதகு ஆளுநர் உரை இடம்பெறுங்க. நான் படிக்கின்ற பொழுது நீங்க செய்த தவறை சரி என்று நான் படிக்க மாட்டேன், வாசிக்க மாட்டேங்கிறார். இதுதான் பிரச்சனை. நடைபெறுகின்ற சம்பவங்கள் எவ்வளவு நான் சொன்னேன். பாலியல் குற்றங்கள் என்ன நடந்திருக்குது, வேலைவாய்ப்பு இருக்குது, தொழில் முதலீட்டை நீங்க ஒரு தவறான தகவலை புள்ளி விவரத்தை கொடுக்குறீங்க. அந்த புள்ளி விவரத்தை அதை நீங்க தயாரித்து கொடுக்குறீங்க, அதை நான் வாசிக்க வேணுமா? இதை திருத்தி கொடுன்னு தான் சொல்றேன், வாசிக்கலன்னு சொல்லல. தமிழகத்தில் இருக்கின்ற உண்மை நிலையை நீங்க அமைச்சரவையில் அதை வச்சு புத்தகத்தில் கொடுங்க, நான் அதை வாசிக்கிறேன்.
சார், தேசிய கீதம் வாசிக்கப்படலன்னு சொல்லிட்டு வெளியேற அந்த நிகழ்வு எப்படி சார் பாக்குறீங்க?
இதுதான் சார். இது
இது வந்து மரபு தானா? இது சட்டப்பேரவையிலும் மரபு தான்
வந்து ஆளுநர் அவர்கள் வந்து இதுக்கு நம்ம விமர்சனம் செய்வது சரியல்ல. மேதக ஆளுநரை பற்றி விமர்சனம் செய்வது முறையல்ல. நாங்கள் அதை செஞ்சதும் கிடையாது, வேண்டாம்
சார். அது
மைக் ஆஃப் பண்ணப்பட்டது அப்படிங்கிறாரு ஆளுநர்.
சார். அதுதான் நான் சொல்றேன், அதுக்குள்ள நாங்கள் போக விரும்பல. புரியுதுங்களா? எங்களுக்கு வேண்டியது மக்களுடைய பிரச்சனைக்கு தான் நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம். மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறோம். நீங்களும் மக்களுடைய பிரச்சனை கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
சார், நீங்க ஒரு
தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி டைவர்ட் பண்ணாதீங்க.
சார் அதிமுக சார் அதிமுக.
ஏன்னா மக்களுக்கு என்ன செய்தி போய் சேரணுமோ அது உண்மையான செய்தி போய் சேரணும்.